வணக்கம் நண்பர்களே. தினமும் குளிப்பது, அதுவும் தலைக்கு குளிப்பது, ஆணோ பெண்ணோ தலை முடிகளை அலசி தலைக்கு குளிப்பது என்பது அவசியமாகிறதா? அப்படி வெறுமன தலை குளிக்கிறதா இல்லை ஷாம்பு போட்டு குளிக்கிறதா? இது வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நீங்கள் கேட்கலாம். இது அன்றாட நம்மளுடைய வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சிறிய பதிவு. இந்த சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இது பற்றி மருத்துவர்கள்ட்ட கேட்டும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தினமும் குளிப்பது என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து நீளமான கூந்தல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால டெய்லி குளித்து அதை ட்ரை பண்ணி அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அதுக்கான டைமிங் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க வாரத்துக்கு மூணு நாட்கள் குளிக்கலாம், தப்பில்லை. ஆணோ பெண்ணோ டெய்லி குளித்தா நல்லது, அது ரொம்ப முக்கியமானது. டெய்லி நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லது. அப்போது சிலருக்கு சில ஒரு சில கருத்துக்கள் உண்டு. எப்படின்னா, ஷாம்பு போட்டு குளித்தோம்னா அது நல்லது இல்லை அப்படின்னு. அது தவறான கருத்துன்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். ஏன் அப்படின்னா, வெறும் தலையில் குளிக்கும் பொழுது தலையில் ஏற்கனவே இருக்க சின்ன சின்ன பிசுக்கு அழுக்கெல்லாம் சேர்ந்து தலையிலே ஒட்டிக்கிற வாய்ப்பு உண்டு. நீங்கள் மென்மையான ஷாம்புகள், இந்த சாஃப்ட் ஷாம்பு, ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, மென்மையான ஷாம்புகளை யூஸ் பண்ணும்போது அந்த ஷாம்பு முழுசாக நீங்கிற மாதிரி குளிச்சிருங்க அப்படின்னு. ஸோ ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ தினமும் தலைவலியாக குளிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தலைவலியாக குளித்து விடுங்கள். இல்லைன்னா வாரத்தில் மூணு நாளாவது நிச்சயமாக தலைக்கு குளிச்சிருங்க. இதுதான் உங்களுடைய சர்மம், அதாவது முடி உதிர்தல். இப்படி டெய்லி ஷாம்பு போட்டு குளித்தோம்னா முடி உதிர்ந்துடும், இதாகி போயிடும். இப்படி இருந்தால் தான் ஆரோக்கியம்னு சொல்கிறது தான் மருத்துவருடைய விளக்கமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ப அதாவது இது சாதாரணமான சந்தேகங்கள் தான். தலை குளிக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது சாதாரணமான சந்தேகம் தான். ஆனால் ச நல்லா அலசி இதாக குளிக்கும் பொழுது உங்கள் உடலும் மனமும் சேர்ந்து இதில் புத்துணர்ச்சி பெறும். இந்த தலைப்பகுதி இன்னொரு முக்கியமான விஷயம், தலைப்பகுதியில் மண்டை பகுதியில் பிஹெச் அளவை வந்து மாற்றி கூந்தலின் ஆரோக்கியத்தை கெடுத்துரும். எனவே மைல்டான ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணுங்கன்றாங்க. பிஹெச், அந்த பிஹெச் லெவலுங்கிறது அந்த முடியோட ஆரோக்கியம், அதை கெடுத்துரும் ஹார்ட் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா. அது போக கூந்தலோட ஆரோக்கியத்தையும் கெடுத்துரும். அதனால் அதை தவிர்த்துக்குங்க. ஆனால் சாஃப்டான ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணி குளிச்சாதான் நல்லது. ஷாம்பு நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது அப்படிங்கிறது தான் டாக்டருடைய அட்வைஸாக இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்முடைய மருத்துவ விழிப்புணர்வு மற்றும் நம்முடைய அரசியல் எல்லா பார்வைகளும் எல்லா விதமான பார்வைகளும் குறித்த நம்மளுடைய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.